வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். பொதுக்குழு முடிஞ்சவன நயினார் நாகேந்திரன் போய் எடப்பாடி பழனிசாமியை போய் சந்திச்சிருக்காரு. கேட்டதுக்கு நான் அவரை பார்த்து வாழ்த்து சொல்ல போனீ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். ஆனால் உள்ள என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஓபிஎஸ்சி டிடிவி எல்லாம் இணைஞ்சு தான் பண்ணணும் தேர்தல் அப்படின்னு அமித்ஷா சொல்கிறாரு, மேலே சொல்கிறாங்க, என்னன்னு கேட்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேச்சே பேச வேணாம், விட்டுருங்க, அவங்ககிட்ட யார் ஆள் இருக்குது அது எங்களுக்கு தெரியும், நீங்கள் பேசாம விடுங்க, இந்த பேச்சு பேச வேணாம், யாரையாவது கூட்டிட்டு வாங்க நான் பேசிக்கிறேன், நீங்கள் ஒன்றும் சும்மா உட்காந்துருங்க அப்படின்ற மாதிரி நேற்று இந்த வீடியோவே பேசணும். ஏற்கனவே அண்ணாமலை போய் அங்கே போய் பேசிக்கிட்டு இருக்காரு. யார் 2-3 தடவை நட்டாவை பார்த்து பேசிட்டாரு, அமித்ஷாவை பார்த்து பேசிட்டாரு, தினகரன் கருத்தை ஓபிஎஸ் கருத்தை அங்கே போய் சொல்லிட்டார். ஏன்னா ஒரு 30-40 தொகுதியில் அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஆள் தனித்தனியாக ஒரு 10,000 5,000 ஓட்டு இருக்கும். ஆனால் ஆரியம் விடமானா அப்படிங்கிற மாதிரி அவங்க உட்காந்து பேசிட்டாங்க. இவர் உடனே தள்ளி விட்டு, எப்பா இப்படித்தான் விவகாரம், இதுதான் நிலைமை, அவர் பேசிட்டு வாப்பா, காலத்தை சேர்த்து தேர்தலை சந்திக்க அப்படின்ற உடனே இவர் என்னை கூப்பிட்டு கட்ட நீட்டாக நேற்று சொல்லிவிட்டார், முடியாது, இந்த பேச்சு பேச வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டாரு எடப்பாடி. உடனே இதை போய் டெல்லி சரி நான் என்னன்னு கேட்கும் போது நயினார்கிட்ட கேட்கும்போது நான் 2 நாளையில் டெல்லி போகிறேன், நான் அங்கே போய் அவங்ககிட்ட என்ன விஷயம்னு நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டார். ஃபோனில் சொல்ல எடப்பாடியை பார்த்தேன், அறவே வேணாங்கிறாரு, அறவே ஒத்துக்கிற மாட்டேன்றாரு. தேசிய ஜனநாயக கூட்டணியிலையும் தினகரை வர வேணாம், தேசிய ஜனநாயக கூட்டணியிலையும் ஓபிஎஸ் வர வேணாம், ஏன் நானும் சேர்த்துக்கிற மாட்டேன், ஆக மொத்தம் இது ஒரு தேவையில்லாத வேலை உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு எடப்பாடி அப்படின்ற மாதிரி சொல்ல நயினார். அமித்ஷா டப்புன்னு கோவப்பட்டாப்பு, என்னடையா அது, என்னையா அதுக்கு பைத்தியக்காரத்தனமா இருக்கு, நம்ம கிளிப்பிள்ளைக்கு சொன்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா, அந்த கேட்கவே மாட்டேங்கிறாப்புல, நம்ம ரூட்டை மாத்திரம் அது வேற விஷயம். எடப்பாடி விஜயோட கூட்டணி வச்சு அப்புறம் விஜயோட வந்து அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பணிஞ்சிருவாரு, நான் கூட்டம் எங்கே போகுது, ஒண்ணு மண்ணா எல்லாம் தேர்தல் சந்திப்போம் அப்படின்னு நம்ம பிளான். இவர் என்னக்கா அறவே வேணாம், எந்த உதவியும் நான் பண்ண மாட்டேன், எந்த உத்தரவையும் பண்ண மாட்டேன்னு என்னமோ நட்ட குத்தலான்ட்டுக்கிட்டு இருக்காரு. இது உண்டு இல்லைன்னு பார்க்கணும், இது உண்டு இல்லைன்னு பார்க்குற கடைசி கட்டத்துக்கு வந்துருச்சு. அதிமுக எடப்பாடி இருக்கணுமா வேணாமா ரெண்டே பேச்சுட்டேன். கூட்டணி சோக்குது ஜெயிக்குது, கூட்டணி வைக்கிறான் வைக்கல அது வேற விஷயம். இதோட எடப்பாடியை காயடிச்சு விட்ட வேண்டிய நீ தேவையே கிடையாது. டப்புனு ப்ரோக்ராம் போடு, 15ஆம் தேதி ப்ரோக்ராம், வேலூர்ல ப்ரோக்ராம், அந்த விழா இந்த விழான்னு ஒரு ப்ரோக்ராம் போடு, அதுக்கு நான் வர்றேன், நேரடியாக சந்திச்சு என்ன சங்கதின்னு முடிவு எடுத்துருவோம் அப்படின்ட்டாரு அமித்ஷா சொல்லிட்டாரு. எடப்பாடி சம்பந்தமா ஒரு முடிவை எடுத்துருவோம் அப்படின்ட்டாரு. ஏன்னா பல சுத்து பேச்சுவார்த்தை நடத்தி எதுவுமே ஆகல, இனிமே ஆக போறது இல்லைங்கிற ஒரு முடிவுக்கு அவர் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டாரு. இது வெட்டி வேலை இல்லையா? இதை தான் ஆரம்பத்திலே சொல்லி தொடங்கி வச்சுட்டிய, உங்களால முடிக்க முடியல. ஆரம்பத்திலே ஒரு ஆளை காலில் கையில விழுந்து பதவியை வாங்கி சசிகலா ஆறுன்னு தெரியாம தூக்கி விட்டு காலை வாரி விட்டு மறந்த வாக்குல போனோன்னே எடப்பாடிக்கு உங்களையெல்லாம் மறக்கிறதுக்கு தூக்கி விடுறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? இதைத்தான் நான் ஆரம்பத்திலே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த தூக்கி விட்டாரா, இந்த தூக்கி விட்டாரா உங்களை? உங்களால் ஒன்றும் மயிரை கூட போட முடியாது. என்ன பண்ணுவீங்க? தேர்தல் தலைக்கு மேல தேர்தல் இருக்கு, உங்களால் என்ன செய்ய முடியும்? இதைத்தானே நான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே. தினகரனை ஒழிச்சு கட்டுனா, சசிகலா ஒழிச்சு கட்டுனா, ஓபிஎஸ் ஒழிச்சு கட்டுனா, எடப்பாடிட்ட கொடுத்துட்டோம்னா அவர் நம்ம சொன்னபடியெல்லாம் கேட்பார். நீ இல்ல இந்த வாயில வச்சுட்டார்ல, என்ன பண்ணுவீங்க? என்னையா பண்ணுவீங்க நீங்க? என்ன பண்ணுவீங்க? முழிச்சிட்டு கிடைக்கல நீங்க?
இப்ப என்னடா ஒரு முழிக்கிறாங்க டெல்லிக்காரங்க. ஆகா, ஒரு ஆளை கவுத்தா இன்னொரு ஆளை கவுத்திடுவாங்க. ஒரு ஆளுக்கு நல்லவனா இருந்தா உலகத்துக்கு நல்லவனா இருக்க முடியும். ஏப்பா ஆட்சியை கொடுத்த பொம்பளையாலேயே சுத்தி விட்டு போன ஆளு அவரு. நீ எல்லாம் எந்த மட்டுக்கு காத்துக்கா மலைக்கா எடப்பாடிக்கு? அதே விசுவாசம் இல்லாத ஆளு, சரியா வரமாட்டார். அந்த ஆளு எதுக்குமே சரியா வரமாட்டாரு. இன்னமும் தெரிஞ்சுக்குங்க, எதுக்குமே அந்த ஆளு சரியா வரமாட்டார். ஆட்டோமேட்டிக்கா அவர் மைண்டை கட்சி ஒப்படைக்க போறாரு. ஸ்டாலின் ஒரு மைண்டை ஒப்படைக்கிற மாதிரி எடப்பாடி அவர் மைண்டை கட்சியை ஒப்படைச்சிட்டு போயிட்டே இருக்க போறாரு. ராஜா போல போறாரு. ஏடிஎம்கே சும்மா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா உங்கள்ட்ட லேசா விட்டுட்டு போயிருவாருன்னு? லேசா விட மாட்டாரு. அவர் மயனுக்கு கிளீனா வச்சிருக்காரு அதிமுகவை. உங்களை மாதிரி இல்ல. அவர் வாரிசு அரசியல் வந்துடக்கூடாது, சசிகலா வந்து தினகரன்ட்ட கொடுத்துரும் தானே உங்க பிரச்சனை. இந்த வாரிசு அரசியல் வந்துருச்சு, என்ன பண்ணுவ? எடப்பாடிக்கு எடுத்து எடப்பாடி மயம் வரப்போறாரு. அப்ப வாரிசு முட்டலையா உங்களுக்கு, முணங்கலையா? இப்ப என்ன பண்ணுவீங்க? சுருக்கமா சொல்ல போனா காசு அவர்கிட்ட இருக்கு, மற்ற எவன்ட்டே காசு இல்லையா? எதுக்கே சும்மா வெட்டி போச்சு. தினகரன்ட்ட காசு நேத்தே இல்லைன்னு சொல்லிட்டோம். ஓபிஎஸ் காசை வச்சிருந்தாரு, எவ்வளவு வச்சிருக்காருன்னு தெரியல, அவர் எடுக்க போறது இல்லை. சசிகலாட்ட காசு இல்லை, சசிகலா கிளவியா போச்சு. அதை வச்சு என்ன பண்றது? அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆக மொத்தம் அதுக்கே காசு இல்லை. காசு இல்லாத காசு இல்லைன்னா காரியம் நடக்குமா? காரியம் நடக்காது, எதுவும் நடக்காது. ரோட்ல உட்காந்து பேசலாம், வீதியில உட்காந்து பேச, பொழுதுபோக்கு 4 வாரத்தை டீ காப்பி குடிச்சு அதை காலத்தை ஓட்டலாம். அப்படி எல்லாரும் கதையும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா அவர் காசை வச்சுக்கிட்டாரு. காசை வச்சுக்கிட்டே நம்ம கட்சியை கைப்பற்ற முடியும், காசாலதான் நம்ம அத்தனை பேர் கிரையை வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து இப்ப உங்களுக்கு ஒரே சான்ஸ்லேயே இருக்கு. இனிமே எடப்பாடியை காயடிக்கிறதும் அடிக்காதது உங்க விஷயம். இந்த தேர்தல் தலைக்கு மேல வந்துருச்சு, முடியாது. ஒரு 40 எம்எல்ஏ 4-5 10 மாவட்ட செயலாளரை விட்டு நீங்க தனியா கட்சி ஆரம்பிக்கணும். மேற்கு வங்காளத்தில் ஆரம்பிக்க சொல்லிருக்கீங்கள ஒரு குரூப்பை, முஸ்லீமா தனியாக கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டீங்க. மம்தா பானர்ஜிக்கு போய் ஆட்சி போயிருச்சு. அங்கே ஒரு அவங்க ஒரு ஆளை கிளப்பி விட்டீங்க. அங்கே ஒரு ஆளை கிளப்பி விட்டு அங்கே கே கிளம்புறான், முஸ்லீம் பூரா கிளம்பிட்டானா, தனியா கிளம்பிட்டானா. ஆக முஸ்லீம் ஓட்டு மம்தாவுக்கு கிடைக்காது, இந்துக்கள் ஓட்டு உங்களுக்கு கிடைச்சிடும். ஆட்டோமேட்டிக்கா நீங்க அங்கே மேற்கு வங்காளத்தில் ஆட்சியை பிடிச்சிட்டீங்க. அங்கே உங்களுக்கு கிளியர் ஆச்சு ரூட்டு. தமிழ்நாடு நீங்க நம்பிக்கை இருந்தாலும் உங்களை கழுத்தை பிடிச்சி நெருக்கிறார். நீங்க இவ்வளவு நாள் எப்படி தினகரன் சரியா வர மாட்டேன், தினகரன் நிமிந்து சட்டம் பாஸ் பண்ணுவாங்க, சசிகலா நிமிந்து சட்டம் பாஸ் பண்ணணும். இது எதுக்கு அதில் காயடிச்சு விட்டுட்டு நம்ம மண்புழுவா போட்டு வச்சிருவோம். எடப்பாடி பழனிசாமி சொன்னீங்க. இப்ப மண்புழு என்னாச்சு? மலைப்பாம்பு மாதிரி வந்து உங்களே முழுக்க பாக்குது. இப்ப என்னாச்சு? உங்க கதை முடிக்கிருச்சா? இந்தியா முழுக்க நீங்க பாத்துட்டு வந்தீங்கன்னா எத்தனை அரசியல், தமிழ்நாட்டு அரசியல் எப்படி இருக்கு? மோசமான நாடு இது. தமிழ்நாடு ஒரு மோசமான நாடு, விசுவாசத்துக்கு பேர் போன நாடு இது. தெரியுமா உங்களுக்கு? விசுவாசம்னா என்னன்னு அவார்டு கொடுக்கணும், இங்கே தமிழ்நாட்டிலே கொடுக்கணும். சிறப்பான நாடுங்கிறாங்க. ஓட்டு காசு வாங்குறது இங்கேதான், நன்றியை மறந்தது இந்த நாடுதான். காட்சியை கொடுத்தீங்கன்னா திருப்பி வரும்போது அவனே காலை பண்ணி ஆளை காலி பண்ணாம விட்டுருக்காரு எடப்பாடி. முதல்ல அதை போய் பெருமைப்படுங்க. முதல்ல சசிகலாவையும் தினகரன் இந்த மாதிரி ஒரு 4-5 10 பேரை காலி பண்ணா விட்டுருக்காரு, அதை நீங்க பெருமைப்படுங்க முதல்ல. நீங்க எல்லாம் எந்த மட்டுக்கு, நீங்க எல்லாம் எந்த மட்டுக்கு இந்த வந்துருச்சு அதையும் கிரிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒண்ணுமே செய்ய முடியாது உங்களால. உடனே சட்டுன்னு கோவப்பட்டாலும் உடனே மெட்ராஸ் டிக்கெட் போட்டுட்டான் எடப்பாடி. மெட்ராஸ் டிக்கெட் போட்டு என்ன பண்றது? என்ன பண்றது? இன்னியாருமே 30 எம்எல்ஏ வெளியே வந்திருக்கணுங்க. அவர் ஒத்துக்கிற மாட்டேங்கிறாருல. 40 எம்எல்ஏ வெளியே வெளியே கிளம்பு, வேலுமணி, தங்கமணி, ராஜேந்திர பாலாஜி எல்லாரும் வெளியே போ அப்படின்னு நேரம் போன் வந்திருக்கணுங்க. ராத்திரி ராத்திரி பூகமாக வெடிச்சிருக்க வேணாம் யாருமே. அவர் என்ன சொல்றாரா, இவர் உடனே மெட்ராஸ் வர்றாரா? தேமுதிக எத்தனை ஆயிரம் ஓட்டு இருக்கு, எத்தனை லட்சம் ஓட்டு இருக்கு? விஜயகாந்த் மயந்தே பொண்டாட்டி விஜயகாந்த் மயந்தே இருக்காது. யாருமே எனக்கு தெரிஞ்சு யாருமே கிடையாது. ஆரியா இருக்கிறது இந்த கட்சி ஆள் இல்லாத கட்சி எப்படி நான் பேச வர்றேன்? அவன் அப்ப நம்ம எனக்கு கூட அவங்க இடம் விட்டு கிடக்காங்க, அவங்க பஞ்சாயத்தே பெரும் பஞ்சாயத்து. ஆக மொத்தத்துல எப்படி கதையா இருந்தாலும் சரிதான். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா முதல்ல வந்து விஜயோட கூட்டணி வச்சுக்கிட்டு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க. இல்ல எடப்பாடி சரி பண்ணிட்டு விஜய கூட்டு கொண்டாந்து வைக்கணும் இப்ப நினைக்கிறீங்க. எப்படியோ ஒரு கணக்கு வைக்கிறீங்க, எப்படியோ விஷயம் உங்க வழக்குள்ள சிக்க வச்சிருவீங்க, அது வேற விஷயம். எடப்பாடி பழனிசாமி இப்ப என்ன நினைக்கிறாருன்னா முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி கிடையாது, சுருக்கமாக முடிவு கொண்டாராம். டெல்லியில இருந்தே ஒரு முடிவு, முதலமைச்சர் நீ அறிவிக்க முடியாது, கூட்டணியில முதலமைச்சர் அறிவிக்க முடியாது. அதிக சீட்டு யாரு ஜெயிக்கிறாங்க பீகார்ல எப்படி யாரும் முதலமைச்சர் இல்லையா, நாங்க அறிவிக்கல, ஜெயிச்சு முடிஞ்ச கூட பாத்துக்குறோம். இப்ப என்ன முதலமைச்சர்? இப்ப என்ன எடப்பாடி பழனிசாமி சொன்னோம்னா ஓட்டு பெட்டி நிறைஞ்சு போவோமா, ஓட்டு குத்திடுவானா அப்படின்னு பண்ணிட்டீங்க. உங்களுக்கு இந்த பையன் மக்களுக்கு 2500 ரூபா கொடுத்தீங்க. வேற என்ன இதை தவிர நீங்க என்னையா பண்ணீங்க ஆட்சியில? பொங்கலுக்கு 2500, பொங்கலுக்கு கொரோனா நிதி 4000 கொடுத்தாரு ஸ்டாலின், அதெல்லாம் மறந்துட்டீங்க நாட்டுல. இதுதான் இந்த நாடு மறந்துடுமையா? ஏய் என்ன கொடுத்தாலும் மறந்துடுவாங்க, அடுத்து என்ன கிடைக்கும்னு நினைப்பாங்க. கொரோனா நிதி வந்தவன 4000 கொடுத்தாரு ஸ்டாலின், ஐயா யாருக்கா ஞாபகம் இருக்கா? நான் ஸ்டாலினுக்கு ஆதரவா பேசல, அதை ஞாபகப்படுத்துங்கன்னு சொல்றேன். மாசம் மாசம் 1000 இந்த விஷயம் தனி பிரச்சனை. கொரோனாவுக்கு வந்தவன 2 தவணை 2 2000 4000 ரூபா கொடுத்தாரு, எவனா பேசுறீங்களா? அதெல்லாம் எல்லாரும் மறந்துட்டீங்க. அந்த 2500 2500 2000 இதைத்தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆக மொத்தத்துல அங்க இருந்து ஒரே போன் போட்டாரா, இனிமே முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி கிடையாது, ஒரே ஆச்சா நான் வர்றேன், எடப்பாடி பழனிசாமி காயடிச்சு விட்டுருவோம், ஒரே பேச்சு. வேற யாரு வர்ற வரலாம் போய்கிட்டு அப்புறம் நம்ம பாத்துக்கிறோம். அதனால இப்ப எடப்பாடி இப்ப குளிர் காய்ச்சல் வந்து கிடக்காரு, இவங்க தான் சொல்றாங்க, பாரதிய ஜனதா காரங்க சொல்றாங்க, நமக்கு தெரியாது. இவங்களா சொல்லிக்கிறாங்க குளிர் காய்ச்சல்ல கிடக்காரு, அதாக்கு இதாக்கும் இவங்களே சொல்றாங்க. குளிர் காய்ச்சல் வர அவங்களுக்கு அவருக்கு வருதா உங்களுக்கு வருதான்னு தெரியல, மெட்ராஸுக்கு வந்தா தான் தெரியும். நீங்க இனிமே நாளைக்கு வரும்போது உங்க கதை என்னங்கிறது தெரியும். ஆக மொத்தத்துல எனக்கு கிடைச்ச தகவல் அடிப்படையில் கடைசி வருகை இதுதான் சொல்லிட்டாங்க. அமித்ஷாவுடைய கடைசி வருகை இதுதான். இனிமே எடப்பாடி பழனிசாமியோட பேசுறது கிடையாது. அவளை நம்ம பேச்சை கேட்கலைன்னா அவங்களோட பேசுறது கிடையாது, முடிச்சு விட்டுருவானே கதையை. அவளை என்ன ஒரு 30-40 எம்எல்ஏ கிளப்பி விட்டுட்டு தனி கட்சி, சின்னத்தை முடக்கு ரெட்டலையை முடக்கு, அங்கே போய் கட்டியலு, நீங்க ரெண்டு பேரும் பாத்துங்க. எப்படி ஒரு மாநிலத்தை எப்படி ரெண்டு ரெண்டா நாலு நாளா உடைக்கிறேன், இது என்ன தமிழ்நாடு உடைக்கிறதா எங்களுக்கு பெருசா? ஆனா ஏதோ ஒரு காரணத்துல உங்களை உடைக்க வச்சுக்கிட்டு இருக்கான், அதை பாத்துக்கங்க. எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் பெரிய அவர் பயில்வேன் கிடையாது. எல்லா மாநிலத்தையும் உடைக்கிறாங்க, 4 கட்சியா 3 கட்சியா 2 கட்சியா உடைச்சு கூச்சு காக்குறாங்க. ஆனா ஏதோ ஒரு காரணத்துல உங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த காரணத்தை நீங்க வந்து பொதுக்குழுல ஆச்சாக்கு பூச்சாக்குன்ட்டீங்க. சி.வி. சண்முகத்தை விட்டு நான் துரோகி அவனாக்கு இவனாக்கு பாரதிய ஜனதா கிடாவை வையி கிடாவு கிடாவு கிடாவி போட்டீங்க. கடைசியில் என்னாச்சு, ரொம்ப படுமோசமா போச்சு. பொதுக்குழுவா இது என்ன பாரதிய ஜனதாவை எதிர்த்து பேசக்கூடிய மீட்டிங் மாதிரி ஆயிப்போச்சு கடைசியில. சரி பார்ப்போம் என்ன கதைன்னு பார்ப்போம். கடைசி வருகை 15ஆம் தேதி அன்னைக்கு எல்லா முடிவும் தெரிஞ்சு போகும்.